நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். ஏழாம் அறிவு மனுஷனுக்கு ஆறு அறிவு தான் இருக்குது, ஏழாம் அறிவு எங்கே போகிறது கேட்குறீங்க கேள்வி இருக்குது. அதாவது ஒரு சின்ன கருத்து சொல்லிடுறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி. இப்போ நம்ம வேதத்திரி மகரிஷியை இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகான்னு ஒரு யோகா சொல்லி கொடுத்தார். எல்லாருக்கும் நல்லா பயனளிக்குது. அவங்க ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லித் தருவாங்க. அந்த குண்டலினி சக்தி வந்து எல்லா பக்கமும் சுற்ற ஆரம்பிக்கும். இங்கே சுற்றும், அது ஆக்ஞா சக்கரம்னு சொல்லுவாங்க. இங்கே சுற்றும், இதுக்கு பேர் சகசிராரான்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே ஒன்று வெளியே போகும், அதுக்கு பேர் துரியாதீதம். இதுக்கு பேர் துரியம். துரியம்னா நம்ம தலைக்கு, நம்ம பிரம்ம மண்டைக்குள்ளே சுற்றுறது. எது? நம்ம எண்ண அலைகள் தான் சக்கரம்னு சொல்கிறோம். சக்கரம்னா உள்ளே சுற்றுற மாதிரிலாம் சக்கரம்லாம் இருக்காதுங்க. நம்ம எண்ணத்தை, நம்ம ஆன்ம சக்தியை தண்டுவடத்தை வழியாக கொண்டு வந்து இங்கே சுற்ற வைப்போம். இந்த இடத்துல டச் தொடுவோம், அவ்வளோதான். தொடும்போது நம்ம சுற்றுற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா மக்களுக்கு வந்து எதையுமே வந்து ஒரு படம் மாதிரி போட்டு காமிச்சா ஈஸியாக புரியும். அதுதான் அவங்க சக்கரம்னு சொல்கிறாங்க. உள்ளெல்லாம் எங்கேயும் சக்கரம்லாம் சுற்றாதுங்க, அதுக்கு அச்சும் இல்லை, அதுக்கு க்ரீஸும் போட மாட்டாங்க, ஆயில் போட மாட்டாங்க. அந்தந்த பாயிண்டில் அந்த முடிச்சு இருக்கும், அதாவது அந்த நரம்பு முடிச்சு, அதுதான் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த இடத்துல அந்த கரண்ட், நம்ம உடம்புக்குள்ளே கரண்ட் இருக்குது தெரியுமா? உடம்புக்குள்ளே கரண்ட் இருக்குது. கரண்ட்டு தான் வந்து மனுஷனை இயக்குது. அந்த இயக்கம் கரண்ட்டு எங்கேருந்து உற்பத்தி ஆகுது? மனுஷனுக்குள்ளே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. எங்கே இருக்குது? நிறைய பேர் காக்கா வலிப்பு வருது பார்த்துருக்கீங்களா? அது எங்கேருந்து வருது, ஏன் வருது?
ஓவர்ஃப்ளோ ஆகும். கரண்ட்டு வந்து வேறு எங்கேயும் இல்லைங்க, நமக்கு நம்முடைய அது கரண்ட் எங்கே ஜென்ரேட் ஆகுதுன்னா மண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிறுமூளை, பெருமூளைக்கு பின்னாடி சிறுமூளை இருக்குது. அது ரெண்டுக்கும் நடுவில் ப்ளூ பல்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்குள்ளே தான் அந்த கரண்ட் ஆகப்பட்டது உற்பத்தி ஆகுது. எப்படி உற்பத்தி ஆகுது? மேலேருந்து நம்ம ரிசீவ் பண்ணிட்டே இருக்கோம் எல்லாத்தையும். நம்ம சாதாரண ஒரு ரிசீவர் தான், சரிங்களா? ரிசீவிங் அண்டு என்ன பண்ணுறது, எமிட்டிங்னா வெளியே விடுறது, ரெண்டுமே பண்ணுறோம். அதிகமாக பண்ணுறது ரிசீவிங் தான். எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ளே உள் வாங்கிட்டே இருக்குது. இதுக்கு ஏன் தலைமுடி மூட்டி ஏன் இப்படி கொடுத்துருக்காங்க? கருப்பாக வெள்ளையும் கொடுத்துருக்காங்க. ஏன் பச்சையாக சிவப்பாக கொடுக்கலாமே? அந்த கலருக்கு ஒரு சக்தி இருக்குது. அது இல்லாமல் அதோடைய ரேஸ் வந்து உள்ளே இழுத்து கொடுக்குறது. உங்கள் தலை முடி இல்லைன்னா கூட தலை அந்த வழுக்கு தலை இருந்தவங்க அந்த மண்டை வழியாக அந்த சக்திகள் உள்ளுக்குள்ளே போகும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உள்ளுக்குள்ளே அந்த ஆற்றல், இப்போ வந்து நம்ம நெருப்பில் வந்து கரண்ட்டு தயார் பண்ணுறோம், அனல் மின்சாரம்னு சொல்கிறாங்க. தண்ணி சுற்றும் போது அது வேகத்தில் அந்த சுழற்சியில் இது கரண்ட்டு தயார் பண்ணுறாங்க. அப்புறம் அணுன்னு சொல்ல அந்த ஆட்டமை புழக்கும் போது வரக்கூடிய அந்த ஃபோர்ஸ், அதில் வந்து கரண்ட் தயாராகுது. இதெல்லாம் தயாராகி வரும்பொழுது ஏன் நம்ம உடம்புக்குள்ளே தயாராகக்கூடாது? ஈஸியாக தயாராக பண்ணிடலாமே. அதுக்குள்ளே ஏதோ செட் ஆஃப் பாக்ஸ் மாதிரி இருக்குது மண்டைக்குள்ளே. அது வந்து என்ன பண்ணும், உடம்புக்கு தேவையான இயக்கத்திற்கு தேவையான அந்த மின்சாரத்தை தயாரித்து கொடுத்துட்டே இருக்கும். சிலவங்களுக்கு அதிகமாக அது மின்சாரம் அதிகமாக வரும்போது உடம்பு தாங்க முடியாமல் ஃபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, FITS. ஃபிட்ஸ்னால் காக்காவலி போகிறது. அப்போ அதை வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்கு இரும்பகையாக கொடுப்பாங்க. அப்போ அந்த கரண்ட் ஆகப்பட்டது என்ன பண்ணுறது, உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களுக்கும் போகும், ஒவ்வொரு செல்லுக்கும் போகும். அப்போ அது ஒழுங்காக வேலை செய்யுதா? அப்போ ஹார்ட் பீட் எங்கிறது, அந்த இதயத்துடைய சுருங்கி விரியும் தன்மை, அப்புறம் மூச்சு விடுறதுக்கு அந்த எல்லாமே இருக்கு இல்லையா, அது எல்லா சிஸ்டத்தையும் கண்காணிக்கிறது எங்கே? மேலே அவர் தான் ஹெட் ஆஃப் the department, மண்டைக்குள்ளே இருக்குது இல்லையா, அவர் தான். ஆனால் இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் எல்லாமே இன்டர் கனெக்டட் தான். பட் எல்லாத்துக்கும் ஹெட்டுன்னு ஒன்று இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான். அப்போ அவங்க மூலியமாக நமக்கு என்ன கிடச்சிட்டே இருக்குது, உள்ளுக்குள்ளே அந்த மின்சாரம் பாஞ்சு எல்லாத்தையுமே சரி செஞ்சிட்ருக்கு. அப்போ அந்த ஏழாம் அறிவுங்கிறது எங்கேருந்து வருது? அறிவுன்னு நம்ம பேர் வச்சுருக்கோம். அறிவுனா என்ன? நமக்கு மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய சில அணுக்கள் நம்மை அறியாமல் நமக்கு சில விஷயங்களை உணர்த்துகிறது, அடுத்தவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லுது. என்னமோ நாம் நேரில் பார்த்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் தெரியாது, இது என்னுடைய கற்பனையாக கூட இருக்கலாம், அப்படி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. பட் இது சரியாக இருக்குது, உண்மைதான்னு என்ன பண்ணுறாங்க, விஞ்ஞானத்தில் ப்ரூஃப் பண்ணுறாங்க. கற்பனை என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை அதிகமாக நினைப்பவர்கள் ஏழாம் அறிவை பயன்படுத்துவார்கள்.
அமானுஷ்யம்னு சொல்கிறாங்க இல்லையா, அமானுஷ்யம், அது மனிதருக்கு அப்பாற்பட்ட சக்திகளை அவர்களால் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். அது கூட அவங்க மனசை செலுத்தி அவங்க விஷயங்களை ரிசீவ் பண்ண முடியும். அதுதான் அந்த ஏழாம் அறிவுன்னு சொல்கிறது. அதாவது கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்டுன்னு இருக்குது. கான்சியஸ் மைண்ட்னா இப்போ சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கோம், இதுதான் கான்சியஸ் மைண்ட். சப்கான்சியஸ் மைண்ட்னா நம்ம பேசுங்கிற அவசியம் இல்லை, உள் மனசு. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் ஏதோ வேற எங்கேயோ மைண்டு போயிட்டுருக்கோம், அதான் சப்கான்சியஸ் மைண்டு. அந்த சப்கான்சியஸ் மைண்டை நம்ம கான்சியஸ் மைண்ட் கூட ஒன்றாக இணைத்தால் அது சூப்பர் கான்சியஸ் மைண்டாக மாறும். அதுதான் அந்த ஏழாம் அறிவு. அறிவுங்கிறது மனிதனுக்கு 6 அறிவு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்கிறது இது வரைக்கும் விளக்கம் யாருக்கும் சரியானபடி கொடுக்க முடியல. ஆனால் என்னன்னா, நான் என்னுடைய மனசில் படுறது ஏழாம் அறிவு என்பது என்னவென்றால், நமது உள் மனசையும் வெளி மனசையும் ஒன்றிணைத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சக்தியின் அம்சம். அதுதான் என்னது ஏழாம் அறிவு. அதாவது சூப்பர் நேச்சுரல் பவர்னு கூட சொல்லலாம். இஎஸ்பின்னு இங்கிலீஷில் சொல்லலாம், எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன். அதாவது மூளையில் இருக்கக்கூடிய அணுக்கள் வந்து நல்லா நிறைய வேலை செய்ய ஆரம்பிக்கணும். எல்லாருக்கும் தூங்கிட்டு தான் இருக்குது. ஒரு விவேகானந்தருக்கே 5% தான், 4.5% தான் வேலை செஞ்சுருக்கு. அத்தனை பாக்கி எல்லா பிரெயின் செல்ஸ் எல்லாம் தூங்கிட்டு தான் இருந்திருக்குது. இப்போ நம்ம அவருக்கே விவேகானந்தருக்கே அவ்வளோதானே வேலை செஞ்சுருக்கு. இப்போ நமக்கெல்லாம் எவ்வளோ வேலை செய்யும்? 2 பாயிண்ட் இல்லை 2.5 பாயிண்ட் தான் வேலை செய்யணும் வைங்களேன். 4.5 பாயிண்ட் 5 பாயிண்ட்டுக்கு மேலே யாருக்குமே பிரெயின் செல்ஸு வேலை செய்யலை, தூங்கி இருக்குது. இது மாதிரி நிறைய பெரிய பெரிய மகான்கள்லாம் அந்த பிரெயின் செல்ஸ் நல்லா வேலை செய்ய வேலை செய்ய என்னாகும், உள்ளுக்குள்ளே அவனுக்குள்ளே எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். நாளைக்கு என்ன நடக்கும், உங்களை பார்த்த உடனே ஒன்று சொல்கிறது, இப்படி தான் இருப்ப அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து அந்த செவன்த் சென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏழாம் அறிவு தான். இது எப்படி நம்ம வளர்த்துக்கிறதுன்னு அதுதான் இந்த இங்கே இந்த சாப்டரில் இப்போது கேள்வியே. ஏழாம் அறிவை நாம் எப்படி வளர்ப்பது? தண்ணி ஊற்றி வளர்க்கலாமா மண்டையில்? இல்லை வேறு ஏதாவது ஊற்றி ஏதாவது மாத்திரை கீத்திரை சாப்பிட்டு உடம்பை வளர்க்குற மாதிரி அதையும் வளர்க்கலாமா? அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீ செய்த புண்ணியங்கள் உனக்கு பூவாக மலர்கிறது. மண்டைக்குள்ளே பூ, அது பூன்னு தான் சொல்ல முடியும். தாமரை, 1000 இதழ் தாமரை எது? நம்ம தலைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மூளை 1000 இதழ் தாமரைன்னு சொல்லுவாங்க. இப்படி தான் இருக்கும். அது மலரணும். மலர்ந்தால் தான் என்ன ஆகுது, உள்ளுக்குள்ளே பிரெயின் செல்ஸ் ஓப்பன் ஆகுதுன்னு அர்த்தம். அந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மடிப்புகள் அது விரியும் பொழுது நமக்கு உலகளவு நம்முடைய எண்ணங்கள் வெளியே பாயும். எண்ணங்கள் எங்கேருந்து வருது யாருக்கா தெரியுமா?
எல்லாம் என்ன சொல்லுவீங்க? மூளையிலேருந்து வருதுன்னு. கரெக்டு தான். மூளைக்குள்ளே எங்கேருந்து வருது? கேமரா இருக்குது, கேமராக்குள்ளே அவங்க சுவிட்ச் ஆன் பண்ணால் தானே இங்கே ஃபோக்கஸ் பண்ண முடியுது. இல்லைன்னா சும்மா டெம்மியாக தான் இருக்கும். அதே போல் தான் உள்ளுக்குள்ளே ஒரு ஆப்ரேட்டர் இருக்கிறார். அந்த ஆப்ரேட்டர் தான் யாரும் இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல யாராலையும். கேட்டால் நம்ம சொல்லிக்கிறோம் பரம்பொருள், நம்ம வந்து சொல்லுவாங்க அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் இருக்குது. அப்போ கடவுளுடைய சின்ன ஒரு புள்ளி தான் நம்ம. அவர் தானே இயக்கணும் நம்மளே, அவர் இயக்கிறதுனால தான் நம்ம இயங்குறோம். அப்போ அந்த இயக்கத்தில் இவனுக்கு இவன் செய்த நல்ல காரியத்துக்கு இவனுக்கு இந்த அளவுக்கு அறிவு போதுமானது. இப்போ டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு எந்த அளவுக்கு அறிவு வேணுமோ அந்த அளவுக்கு போதும்னு என்ன பண்ணுறாரு இறைவன், பாக்கியெல்லாம் வந்து லாக் பண்ணி வச்சுருவார். நீ பஸ் ஓட்டுறியா, ஈரோடு போகிறதுக்கு பஸ் ஓட்டுறியா, இந்த ரூட்டு மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு பாக்கியெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருவார். அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிமிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த லிமிட்டை தாண்டி போக முடியாது. காரணம் என்னென்னா உள்ளே வேலை செய்யாது, மண்டை வேலை செய்யாது. அது வேலை செய்யணும்னா என்ன பண்ணணும்? ஈஸியான வழி தான். திரும்ப திரும்ப நான் சொல்கிறது அதுதான். உன்னுடைய சுவாச காற்றை என்ன பண்ணணும்? கவனிக்கணும். கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்? உனது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ண அலைகள்லாம் விசாலமாகும். அப்படின்னு என்ன? அதோடைய டென்சிட்டி அதிகமாகும். அது பாய்ஞ்சு போகக்கூடிய அதோடைய நீளங்கள் அதிகமாகும், அதிர்வலைகள் அதிகமாகும். அப்போ உன் மூச்சை கவனிக்க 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 உன் மனசுக்குள்ளே தோன்றக்கூடிய எண்ணங்களையும் நீ கவனிப்பாய். அப்போ அது எண்ணமற்ற நிலைக்கு போகும். உன் மனசு எண்ணமற்ற நிலைக்கு போகும் பொழுது நீ இறைவனாக மாறுவாய். மனிதனும் தெய்வமாகலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இது. ஸோ மனுஷன் தெய்வமாகும்போது என்ன நடக்கும்? தன்னை தான் மறந்து விடுவான். அப்பொழுது தனக்குள்ளே இருக்கும் அந்த என்ன சொல்கிறது உள் மனசு, அதாவது அந்தராத்மா பேச ஆரம்பிக்கும். அப்போ இறைநிலையோடு நீ கனெக்ட் ஆகிடுவ. அப்போ அதுக்கு உண்டானது தான் இந்த ஏழாம் அறிவு உனக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஏழாம் அறிவுனா போன ஜென்மத்துடைய இது மட்டும் கிடையாது. அதாவது இந்த ஜென்மத்திலேயே என்ன என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமாவும் நமக்கு எப்பொழுது இறப்பு என்பதையும் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் உண்மைங்க. அப்போது நம்ம அந்த ஏழாம் அறிவை எப்படி வளர்ப்பதுன்னா ஒரே ஒரு வழி தாங்க இருக்குது. நீங்கள் பூஜை பண்ணாலும் நடக்காது, பக்தி மார்க்கத்துக்கு போனாலும் நடக்காது. ஒரே மார்க்கம், உன்னை நீ கவனிக்க வேண்டும். நான் யார் என்ற கேள்விக்கு பதில் வரணும். நான் யார் என்ற கேள்விக்கு பதில் வரும்போது என்ன ஆகும்? உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஏழாம் அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவ்வளோதாங்க. ஸோ நான் யார்? நான் பரமேஸ்வரன். திரும்பவும் நான் யார்? நான் இன்னாருடைய பையன். திரும்பவும் நான் யார்? இன்னாருடைய பேரன். திரும்பவும் நான் யார்? குழந்தை. திரும்பவும் நான் யார்? அம்மாவின் வயிற்றில் கருவாக இருக்கிறேன். திரும்பவும் நான் யார்? நான் ஒரு பிந்து. பிந்துனா என்ன? கரு. திரும்பவும் நான் யார்?
போன ஜென்மத்தில் நீங்கள் என்னவா இருந்தியோ அந்த ஆத்மாவுடைய பேர் வரும். திரும்பவும் நான் யார், அதோடைய பேக்ரவுண்டு இப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ கடைசியாக போய் முடிக்கிறது எங்கே முடியும்? நான் ஒரு ஆத்மா, பிறவிக்கு அப்பாற்பட்டவன். ஸோ எனக்கு என்னுடைய ஆன்மாக்கு எந்த விதமான பெயரும் இல்லை. நான் எடுக்கும் உடலுக்கும் சொரூபத்திற்கும் மட்டும்தான் பெயர் அப்படிங்கிறது உனக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? உன்னுடைய செவன்த் சென்ஸ் டெவலப் ஆகிடும். மூன்றாவது கண் என்று சொல்லக்கூடிய இந்த இடம் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகுனா இந்த சினிமாவில் காமிக்கிற மாதிரி இங்கே ரெண்டு கண், இங்கே கண் ஓப்பன் ஆகாதுங்க. இங்கே நீங்கள் கண்ணு இருக்குது, அந்த கண்ணை நீ பார்க்கவும் முடியாது, உணர முடியும். அதுதான் அந்த ஆக்ஞா சக்கரம் என்று சொல்லக்கூடிய இந்த கண், மூன்றாவது கண். இது உனக்கு வேலை செய்ய ஆரம்பித்த உடனே உனக்கு என்னாகும்? ஏழாம் அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ உன்னால் வந்து நிறையா அற்புதங்கள் செய்ய முடியும், சித்தி வேலைகள் செய்ய முடியும். நிறைய பேர் பண்ணுறாங்களே மகான்கள்லாம், அந்த மாதிரிலாம் பண்ண முடியும் உங்களாலலாம். அது பெரிய வந்து கம்பசூத்திரம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு நீ மனதை என்ன பண்ணணும்? அடக்கக்கூடாது. மனத்தை விட்டுறணும். மனம் போன போக்கில் போய் நீயே திரும்பணும். உன் காற்றை சுவாசி, உன் காற்றை கவனி, சுவாச காற்றை கவனி. அப்போ உனக்கு இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும்? ஞாபகம் வச்சுட்டா போதும். இந்த விஷயமே இதில் ஞாபக சக்தி தான். ஞாபகம் எல்லாத்தையும் நம்ம மறந்துடுவோம். அதை மறக்காமல் ஞாபகம் பார்த்துக்கிட்டே அப்போது இது நமக்கு நடக்குதா, இது இன்னி இந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத உனக்குள்ளேயே அது எண்ணங்களாக மலரும். அந்த மலர்ந்த எண்ணங்களை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் ஏழாம் அறிவு வளர்ந்துவிடும். ஏழாம் அறிவு வளர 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 என்ன ஆகும்? உனக்கு பிறவியற்ற நிலைக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? டோட்டலாகவே உனக்கு அதுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் உனக்கு கிடச்சிரும். அதிசயங்களை, அற்புதங்களை எல்லாத்துக்கும் மேலே உன்னை நீ கண்காணித்து கொள்ளக்கூடிய உன்னுடைய இறப்பை பற்றியும் நீ தெரிந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் பிறப்பு இல்லாமல் போயிடும். இறப்பை பற்றி ஒருத்தன் தெரிஞ்சிட்டான்னா கரெக்டாக அந்த அந்த டேட்டில் அவன் ஜீவசமாதி. அதுக்கப்புறம் அவனுக்கு பிறவி இல்லாமல் போயிடும். தான் பிறவியற்ற நிலை. இதுதான் ஏழாம் அறிவு. ஸோ இந்த ஏழாம் அறிவுன்னு சொல்லக்கூடிய இந்த இனம் புரியாத ஒரு அறிவை நாம் இப்படி தான் டெவலப் பண்ணி ஆகணும். மற்றபடி ஆண்ட மனுஷனுக்கு 6 அறிவு தான் கொடுத்துருக்கான், ஏழாம் அறிவு கொடுக்கல. அதை நம்ம வந்து வாங்கிக்கணும். இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி வேலை, புரியுதுங்களா? அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆர்டினரி, பொதுவாக வரதை விட எக்ஸ்ட்ராவாக கேட்டு வாங்கிக்கிறது, சரிங்களா? இல்லை ஸ்பெஷல் டிக்கெட்டுங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு செவன்த் சென்ஸ் வேலை செய்யும். ஆகவே உங்களது மூச்சை கவனியுங்கள், எல்லாமே உங்களுக்கு சித்தியாகும், உலகமே உங்களுக்கு வசமாகும். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.